நாங்குநேரி யூனியன் சேர்மன் மீது கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது. ஐந்தில் நான்கு பங்கு உறுப்பினர்கள் இல்லாததால் இந்த தீர்மானம் தோல்வியடைந்ததாக சேரன் மகாதேவி சப் கலெக்டர் ஆயுஷ் குப்தா தெரிவித்தார். நாங்குநேரி யூனியன் சேர்மன் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் இன்று மாலை நடைபெற்றது. சேரன் மகாதேவி சப் கலெக்டர் ஆயுஷ் குப்தா, நாங்குநேரி பிடிஓ யமுனா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நம்பிக்கை இல்லா தீர்மானம் தோல்வி அடைந்தது. ஐந்தில் நான்கு பங்கு உறுப்பினர்கள் இல்லாததால் இந்த தீர்மானம் தோல்வியடைந்ததாக சேரன் மகாதேவி சப் கலெக்டர் ஆயுஷ் குப்தா தெரிவித்தார். நாங்குநேரி யூனியன் சேர்மனாக சௌமியா ஆரோக்கிய எட்வின் தொடர்கிறார். இதனை அடுத்து நாங்குநேரி ஒன்றிய சேர்மன் சௌமியா ஆரோக்கிய எட்வின் நாங்குநேரி ஒன்றிய அலுவலகத்திற்கு வருகை தந்தார். அங்கு அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
నలుగురు చైర్మన్ చౌదరి ఆగే చైర్మన్.